தம்பி, உனக்கு வந்து இன்னும் மரியாதையே இல்லை. போயிரு, நான் அந்த நாடகத்தை நான் முடிச்சுக்கிறேன், நீ போயிரு.
What mister எத்துக்கொள்ள முண்டை
ஏடா வாட்டு மிஸ்டர் போடாத.
ஏ அப்புறம் என்ன சொல்லணும் உன்னைய?
எனக்கு பொம்பளை வம்பா இருந்தா துப்புரா பிடிக்காது.
ஏ
நானா கூப்பிடணும், நீ மாட்டேன்னு சொல்லணும்.
இங்க பாரு, சும்மா நீ ஏறி அப்படியே ஏறி போடுவ போயா.
நான் வம்பா ஏறுதான் பிடுங்குவேன். கீழே கிடக்குறது. ஏய் ஏய்,
ஏய் ஏய் என்ன என்ன என்ன
அந்த மணிக்கு கொண்டையில அடிச்சு போடுவேன். நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம் அங்க. பெட்
இங்க வா, கொண்டை அடிக்காத. என் முட்டு புது
ஆட்டத்துக்குள்ள நான் வந்தேனா? ஏன் ஆட்டத்துக்குள்ள நீ வராத. குத்தர்சு சந்தோஷ் சீமக்கல்லையே தேடுறானா? சந்தோஷ், ஏய் பருத்து வீரன்,
சீக்கிரமா
பருத்து வீரன் எங்க இருக்கானா? ஏ சந்தோஷ் வா.
போடுதே ஆத்தால. ஏன்னா நான் வந்து ஜென்டிலா இருப்பேன்.
போடுறதுக்கு ஜென்ரல் ஆள் வச்சிருக்கேன் நானு.
உள்ள ஒரு ஆள் இருக்கேன்.
ம் என்ன போடுறதுக்கு கிருச்சு.
காலை சும்பக்கால் காலை இழுத்து தசுன்றா
ஆமா ஆமாங்கிற நானு.
வர்றேன்,
இப்ப சொல்லுங்க மருதமணி பயல்களா,
கொம்பே வர்றேன். மாமதுர அன்னக்கொடி மாமதினி மருதமணி ரெடி. மாமதுர அன்னக்கொடி மாமதினி அன்னை ரெடி. ஏ பட்டாசு, ஏ பாராசு போட.
பதிஞ்சிட்டீங்களா? நீங்க தான் போன் பண்ணீங்களா?
நான் தான் போன் பண்ணேன். உங்க சிலிண்டர் ஓசை கொண்டு வந்து இந்த கப்ளிங் அடுப்புல மூட்டு.
கேஸ் கசியுதா?
என்னது சார், ரெண்டு நாளா கசந்துக்கிட்டே இருக்குது.
கேஸ் கசியுதா?
நீங்க எப்ப வருவீங்க ரொம்ப எதிர்பார்ப்பா நான் காத்திருக்கேன்.
அப்படிங்களா? இப்ப பதிஞ்சிருக்கீங்களா பதியலையா?
என்ன பதியலையே.
இவர் யார் உங்க வீட்டுக்காரரா?
ஏய்
ஆ
மிஸ்டர் நட்டுவாக்காளி முண்டை
ஏய் சிலிண்டர் மண்டையில
சிலிண்டர் கேட்டது அந்த மேடம். இந்தா இருக்கு வேற தட்டாங்குச்சி.
ஆ அப்புறம் நீங்க அப்புறம் நீங்க நீங்க ஓ சொல்றவங்களா?
நான் தான் நான் தான் சார். ஏய்
ஓசு லேது உன் மூக்க இழுச்சுக்கிட்டு அறைய போறேன். ஏனே ஒரு சிலிண்டர் ஒரு சிலிண்டர் கொண்டு வந்தேன் பாரு.
ஏய் சிலிண்டர் பதிஞ்சாங்க மேடம்.
சார், நீங்க எப்போ உங்க ஓசை அடுப்புல சொருகுவீங்க?
நீ சொரு சொருன்னு சொல்றீங்க, ஓசே இல்லையே.
சிலிண்டர் தூக்கி கொண்டு வந்தான்டா.
அதே வந்துட்டல்ல, அப்புறம் போடா போடா போ.
கோவப்படாதீங்க
ஏய்
இல்லடா சட்டை நல்லா இருக்கான்னு பார்த்தேன் மிஸ்டர் கம்பளி பூச்சி முண்டை.
ஏய் நரிக்கு
மாமா, நீங்க ரொம்ப கோவப்படாதீங்க மாமா.
ஏய் மாமாண்ட என்ன?
மாமா
வசனம் மறந்து வச்சுன்னா நோ நோ
ஆமா வசனம் இப்ப என்ன வசனம்? ஏய் நீ போடா. ஏய் மாமாண்டெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏ அப்புறம் என்ன சொல்லணும் உன்னைய?
எனக்கு பொம்பளை வம்பா இருந்தா துப்புரா பிடிக்காது.
ஏ
நானா கூப்பிடணும், நீ மாட்டேன்னு சொல்லணும்.
இங்க பாரு, சும்மா நீ ஏறி அப்படியே ஏறி போடுவ போயா.
நான் வம்பா ஏறுதான் பிடுங்குவேன். கீழே கிடக்குறது. ஏய் ஏய்
ஏய் ஏய் என்ன என்ன என்னயா?
அன்னாருடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மருதங்குடி சூத்துவத்தி திடீரென்று காலமாவர் என்று ஒரு பொட்டமாடு கோமியத்தை மோந்து பார்த்ததால் இந்த அவல நிலை ஏற்பட்டது என்று நமது செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள். அவ அம்புட்டுக்கான இருக்க எத்த தண்டி எருவு மாட்டு கண்டாலி மையம் அடிக்க முடியாமல் இருக்கிறான். இதெல்லாம் விதி. பரவாயில்ல, அவன் அடிக்காம இருக்கிறதுக்கு அவன் மடுவை நோங்குறான். Last for two minute. இப்பொழுது மருதமணி வெதரிடம் பூச்சப்படப்படுகிறது. ஃபர்ஸ்ட் கீர் போட்டாங்க, அந்த அம்மா விழுகலை மேலே ஏறி போடுறாங்க. பரவாயில்ல. இப்போ வந்து சாக்கப்சரையும் நோண்டுறாங்க. அவன் சுகம் ஏற்றுக்கொள்ளுகிறான், இவ காலை ஏற்றுக்கொள்ளுகிறான். ரெண்டு பேரும் காலி முண்டைகள். நாடகமா பெட்டுப்படமா? போடா, காசு வந்திருக்கு, வெள்ளரிக்கு வியாபாரி அண்ணே வந்திருக்குடாய். அது பிடிச்சி ரெண்டு ஈத்து என்றுச்சுடா. அது பாவம் தங்கச்சி.
எங்க குராயிரு அண்ணே வெள்ளரி வியாபாரி சோனைய என்னண்ணே காசு கம்மியாகுது. அன்பாலயத்துக்காக ஐநூறுரூவாய் எனக்கு இரநூறுவா அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள்.
கரும்புடுக்கா. மதுரை மாவட்டம் கள்ளுக்குடி அங்காளேஸ்வரி சின்ன கருப்பு சாமி கோயில் மாடு சார்பாக குண்டன் பயலகடா கொடூரமா அன்பாலயத்துக்கு நானூறு ரூபாடா.
கொடூரம் நானூறுரூவாயா?
நூறு ரூபாங்கடா.
நூறுரூவாயா என்ன? ஏ தரகப்பட்ட
இருட்டாயி போச்சு விளக்கேத்தல.
ஏன்னா இருட்டத்தையும் ஆகி போச்சுல. அப்புறம் என்ன கேட்ட? ஏய் நோத்தா பொலம் தள்ளிடுவேன். ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். நரிக்குடியை தாண்ட மாட்டேன்.
முண்டை வந்தது இங்கிட்டு முண்டை கப்பலூர் நரிக்குடி அதுக்கு நோத்தா ஈரல ஒரே ரோட்டு தெரியாம போடா.
சௌகரியமா நரி நீயும் வாடா. ஏய் கூட்டாச்சி அந்த மணிக்கு கொண்டையில அடிச்சு போடுவேன். நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம் அங்க. பெட்
இங்க வா, கொண்டை அடிக்காத. என் முட்டு புது ட்ரெஸ்.
உங்க ரெண்டு ஒரு பல்ல பொத்தி பொத்தி இந்த கை ரேக ஊற அழிஞ்சு போச்சாடா.
என்ன பொம்பளை அத்தனை அடி அடிக்கிறா, நீ இருக்கின்ற தெம்புல தான்டா பேச.
ஏய் நீ ஆம்பளை அங்க இருந்து ஏற பாக்குற, அடி பொளந்துறேன் பொளந்து.
ஏய் தங்கம், அடிக்கடி டச் பண்ணாத, உன்னை சென்னை ஆக்கி போடுவேன். போ. இருட்டாயி போச்சு விளக்கேத்தல.
விளக்கேத்த திரி இல்லையாடா, இல்ல என்ன இல்லையாடா?
கரண்ட் புல்லு கட்டிட்டியா அட்டைய கொண்டா. ஏ கரண்ட் புல்லு கட்டிட்டியா அட்டைய கொண்டா. அட போச்சு மாறா திரு திரியா போகுதுண்டா.
இன்னும் நான் தான் டான்சர், நீ தான் பப்புன்னு. நம்மளுக்கு டான்சர்லாம் வேணாம்.
உங்களுக்கு மடு இல்லையே ப்ரோ.
ஏய் நான் இங்க இருக்கேயா?
மடு வச்சுக்கிறேன்டா.
அங்கே அங்கே
ஏய் வாயா.
இந்தா ஏறு. வா வா வா.
ரெண்டு பேரும் எத்தனை மேடையில் சொல்லியிருக்கேன், ஓரி என்ன சேர்க்கையில் ஈடுபடக்கூடாது.
நான் எதுல ஏறுவேன் கருப்பு. ஹலோ ஹலோ வாட்ச்மேன் அப்புறம் ஏழை ஏ போப்பா, நாடகம் போதும் போ.
போஸ்ட் மரம் வெள்ளையா இருக்கு,
இவன் இவனை கொண்டு விடுறேன் நான். ஐயா காவல்துறை வந்துருக்கீங்களா ஐயா? என் மேலே கேஸ் வருதுங்கய்யா. ஏழை ஏழை போடா. ஏன்னா ஏழை போஸ்ட் மரம் வெள்ளையா இல்லாம எந்த கட்டண கருப்பா இருக்கு?
போஸ்ட் மரம் வெள்ளையா இருக்கு,
அதெல்லாம் வயறு இருக்கு.
வயரை இழுத்தா தாண்டா லைட் எரியுது. ஏன் என்னங்கிற தங்க நான் முக்கிட்டு பாரு, முச்சந்தில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது என்னங்கிற தங்கா இது இழந்தா காட்டு சிங்கா.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஒரே ஒரு குட்டியை ரொட்டி கொடுக்கா அக்கா.
தம்பி தம்பி உனக்கு வந்து இன்னும் மரியாதையே இல்லை. போயிரு, நான் அந்த நாடகத்தை நான் முடிச்சுக்கிறேன், நீ போயிரு.
வாட்டு மிஸ்டர் எத்துக்கொள்ள முண்டை.
ஏடா வாட்டு மிஸ்டர் போடா போடா. என்ன தலை வர்ற காரியம் முடியாது.
ஏய்
தலையை கொண்டு போய் எதுக்குள்ள விடுற?
ஏய், என்ன பேசுற இனு?
ஆ தமிழ் தான் பேசுறேன், இன்னும் போகுமாடா?
என்ன பேசுற பையனு? ஆ ஏய்
மண்டையில் மசுர பாரு, உசுர கொடுத்த சாமிய பாரு.
மண்டையில மசுர பாரு, உசுர கொடுத்த சாமிய பாரு.
வாட்டு மிஸ்டர் இழந்த முண்டை.
என்ன தாத்தா வாட்டு வாட்டுன்றான்னு தெரியல. என்னடா என்ன
மண்டையில மசுர பாரு, உசுர கொடுத்த சாமிய பாரு.
மண்டையில மசுர பாரு, உசுர கொடுத்த சாமிய பாரு.
என்ன பண்றீங்க அங்கிள்?
டான்ஸ் ஆடுறேன்.
எங்க ஆடுங்க பாப்பா, இங்க இல்லைங்க ஆடுங்க. Ready music.
இப்ப நான் பாடி இப்ப நான் பாடிக்கிட்டே ஆடுறேன்.
ஆ பாருங்க,
ஆட்டத்துக்கு சரியா வாசிக்கணும் சரவணா.
கரெக்டா வாசிப்பான்.
குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி.
போடு.
கோழியில முட்டை இருக்கான்னு பாக்குறீங்களா?
ஏய் உன் ஆட்டத்துக்குள்ள நான் வந்தனா?
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
ஏன் ஆட்டத்துக்குள்ள நீ வராத. குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி.
குத்துராண்டி
ஏய் வாமா. ஏய் நீ வந்தா தான்.
அவன் என்ன தெரியுமா செய்யறேன்?
ஏ
காலி காலி தூய்மையை குடிக்குமானே.
எங்க அவன் சந்தோஷ்? சந்தோஷ் சீமக்கல்லையே தேடுறானா? சந்தோஷ் ஏய் பருத்து வீரன்,
சீக்கிரமா.
பருத்து வீரன் எங்க இருக்கானா? ஏ சந்தோஷ் வா, சீமக்கல்லையில போய் வாடா, கப்பலிங்க வச்சிருக்கேன். ஏய் உனக்காக சந்தோஷ் சீமக்கல்லையிலே டக்கு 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 போடா. அவன் சீமக்கல்லையில உட்காந்துக்கிட்டு
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாம் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய முத்துராண்டி.
What mister Neermalai?
ஏய் இருடா,
என்னாச்சு என்னாச்சு ப்ரோ?
ஒட்டி வச்சிருந்தா கீழே விழுந்த மாதிரி தெரிஞ்சு அந்த பிள்ளை எடுத்து.
என்னது என்னது ப்ரோ?
லவாப்பழம்
வேகத்தட எருத உள்ள கம்மாக்கர எங்க உள்ள, வேகத்தட எருத உள்ள கம்மாக்கர எங்க உள்ள நாதம் என்
நாதம் ஓ மோதம். ஏழை என்ன நாதம்? ஏய் நல்ல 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 கெழுத்தா இருக்கு.
ஏ இப்ப பாலிய வன்கொடுமை வந்தேன் பார்க்கலையா?
பாலிய வன்கொடுமை ஊம்புன போ.
என்னமோ சொன்னேன் படபடன்னு வருது. என்னடா சொன்னேன்? கொஞ்சம் இருப்பா இருப்பா. பத்து லட்சம் திருவிழாவை ஒரே வார்த்தையில் நிப்பாடி விட்டாங்க. கட கட கடடா.
மருதமணி பையல கொடூரமா இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு. சந்தோஷ சீமக்கர்ல குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி. ஏலே நீயும் ஒண்ணும் செய்ய மாட்டேன், என்ன செய்ய. என் பாவம் என் பாவம் நீ சும்மாதான் விடாத விடாத.
காலையில் இந்த புருஷன் தானே உங்களுக்கு பேமெண்ட் தரணும் மிஸ்டர் நட்டுவாக்களி. அப்போ யாரை சோம்புறீன்னு பார்க்குறீங்க?
அப்புறம் ஏதாவது வருஷம் வர்றியாடா,
என்ன problem bro? What problem mister மூக்கடப்பு? What என்ன செய்யணும் என்ன செய்யணும் அண்ணா கட்டளையிடுங்கள்.
அதை செட்டப் பண்ணி விடு.
ஏய், இருக்க நாலு எலும்பு காணாம போயிரும்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தில் நடித்த உன்னையே வள்ளியம்மன் நாடகத்துக்கு நடிடா அப்படின்னு தைரியம் கொடுத்து வளர்த்து விட்ட இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியல?
தெரியல
மூவாயிரம் சம்பளம் கொடுக்கும் போது காரியாவட்டி முக்கு ரோட்டில் நின்று அழுதுகிட்டு போனதுனால ரவுண்டு ஐயாயிரம் கொடுத்த இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியல?
அதாங்க சொல்றாங்கல்ல.
நாடக வேனில் போக மாட்டேன்னு புது காரா வாங்குடான்னு சொல்லி உன்னை ஏசி காரில் கூப்பிட்டு உனக்கு ஒரு பிஏ கால் அமைக்கி விட்ட சொன்ன இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியல?
பூரா நம்மளுத.
பொம்பளை பிள்ளைய கட்டி போடுறா கட்டி போடுறான்னு மேடை உரையா சொல்லி கொடுத்தேனே, இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியல?
தெரியல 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 தெரியல
பசி எடுக்கும் சொல்லிட்டு டெய்லி உனக்கு பிரேரேசி வாங்கிட்டு வந்து பொட்டணம் கட்டி வச்ச இந்த எம்கேஆர் உனக்கு கண்ணுக்கு தெரியல?
தெரியல தம்பி.
உனக்கு என்னதான்டா தெரியுது
தம்பி நீ என்னென்னமோ தோணு வாங்கி கொடுத்த, அது எனக்கு பெருமை இல்லை.
அண்ணா?
மூவாயிரம் சம்பளம் கொடுக்கும் போது ஐயாயிரம் சம்பளம் கொடுத்த தம்பி, அதுவும் சந்தோஷப்படுற விஷயம் இல்லை.
ஏ கண்டாலே மன இரசடிக்காம பேசுறா.
அப்போ தா தகரத்தை போடு விட.
சரி நீ அழுவக்கூடாதுண்ணே அழுவக்கூடாதுண்ணே அண்ணே.
சும்மா பஸ்ஸில் போனவனை ஏசிக்காரில் கூப்பிட்டு வந்த தம்பி, அது போல எனக்கு பெருமை இல்லை தம்பி. பெரிய பெரிய ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்த, அதெல்லாம் பெருமையா நான் நினைக்க முடியாது தம்பி. ஆனா தினமும் ரெண்டு ரெண்டு பொம்பளைய சட்டை பண்ணி விடுறவாரு,
காலில் விழுகிற மாதிரி கண்டா போதும். என் காலில் சொல்லு வாடாய். என்ன என்னண்ணே?
அதுதான் தம்பி உன் காலில்.
ஐயோ உன் காலில் நான் விழு,
ஐயோ தம்பி,
என் காலில் நீ விழுகிற அளவுக்கு நீ என்னன்னே செஞ்ச அண்ணே? ஏ நொப்ப முண்டை அண்ணா.
என்ன தம்பி டவுசர் கலன் இருக்கு?
ஏ நீ பொத்துறா மயிர் அண்ணா. இந்த ஆண்டி அப்படி பண்ணி விண்ணா.
இந்த பண்ணிடு நீ சொல்லும் போது
அட்டி போட்டுனா வச்சுக்க ஆளு மண்டையும் பாரு நல்லா.
அளப்பாரு மண்டைய பாரு புள்ள, அளப்பாரு மண்டைய பாரு.
ஆள பாரு மண்டைய பாரு புள்ள.
ஆளை காலி
சத்திய சோதனை நான் ஆண்டவா உன்னைய நான் என்ன செய்ய போறேன்?
ஆண்டவான் நோண்டவாண்டியால என்ன செய்ய போற? நீயும் செய்ய மாட்ட, என்னையும் செய்ய விட மாட்ட. கருப்பு பாக்கு வெத்தல மாத்தணும், சாந்தி தெரிய தக்கத்த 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 தக்கத்த.
அண்ணே அது என்னண்ணே?
ஏய் அது என்னது புதுசா?
அதே மீசிங்கோட வர்றது பாக்கு.
எப்படி மறுபடியும் பாடு வைப்போம்?
பாக்கு வெத்தல மாத்தணும், சாந்தி தெரிய தக்கத்த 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 தக்க.
வம்பா நீ சாக போற பாரு பேன்ட்டு பாரு.
உங்களுக்கு எதுவும் புரியலையா சிட்டுக்குருவி மண்டை?
ஒரு மயிருமே புரியல எனக்கு, என்ன மயிருன்னு.
அந்த மயிரத்தையும் சொல்றார். பேக் மெத்தில மாதிரி உனைய ஜகஜின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உனைய டவுன் ப்ளீஸ் ஏன்னா அணில் கிச்சு கிச்சு ரொம்ப வலிக்குதா எதாவது சொல்றாரு.
ஏய் அப்படி சொல்லுது.
இல்ல பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பாக்க.
ஏனாக்கு ஜவக்க போடணும்,
சாரி வீடு மாறி வந்துட்டேன்.
இல்ல அப்புறம் என்ன என்ன இதுக்காக கூப்பிட்டு வந்த?
வாட்டு மிஸ்டர் எத்து பல்லு முண்டை.
என்ன எதுக்குடா கூப்பிட்டு வந்த?
சாரி ப்ரோ சாரி ப்ரோ இன்னும் வரல ப்ரோ.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதி.
பகதிய பார்க்கணும்.
ஏன்டா வேலை
என்ன ஏன்டா குத்துற? நான் மறிச்சு மாட்டை கவரு கூட தான்டா வந்தேன்.
வாடிக்குள்ள இறங்கக்கூடாது. மாட்டுக்காரனா இருந்தாலும் மாடு மா வாடிக்குள்ள என் மாடு காயத்தை அவுத்து விட்டாதுன்னா மாடை பிடிக்க கூடாது. வாடியை விட்டு வெளியே வந்தா தான் நீ பிடிக்கணும். ஏய் நெஞ்சிலே அடிக்கிற, அதுலயே அடிச்சு விடு.
இங்க பாரு, என்ன அப்ப உனக்கு
சந்தோஷம் சந்தோஷம் கப்பலிங்க வேணுமா? வாடா வாடா, பாவம் ரொம்ப ஏங்கி போயிருக்கடா.
சந்தோஷம்? முத யாருன்னு மூஞ்ச முத காமிங்க. எங்க இருக்காரு?
அவனுக்கு கரகம் பிடிச்சா
தூக்கு தூக்கு ஆள சொல்றேன் நானு. சந்தோஷம் மாமா மூஞ்சிய காமிங்க.
புல்லு கட்டு தூக்கிக்கிட்டும் போறவன் போல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ ஏற்றி பார்க்கல, காத்துக்கிட்டு நிக்கிறேன் தென்னந்தோ போல என்னை கண்டுக்காம போறேன்.
காம போரியடி அந்த வாக்கில
போடு தன்னானே நானே தன்னானே தன்னானே.
போடு தன்னானே நானே தன்னானே.
கொக்கு வச்சேன் கொக்கு வச்சேன் கொக்கு பொடிக்க இந்த சொக்கு வந்து திக்கிக்கிட்டா கத்தி குறைக்க. அட மருதமணி தான் இவ்வளவு அமைக்கி வாசிடா ஏன் மருதமணி கிச்சா கிச்சா. என்னண்ணே
அப்பா மாடு அல்லையில வாஞ்சிருச்சுடா. சோபா தம்பி ரொம்ப வலிக்கிற மாதிரி கொஞ்சம் தைலம் தடவி.
ஒரு ரெண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஊரே திரண்டுருச்சு ஒற்றுமையும் ஆயிருச்சு உள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு.
ஆடி முடியிட்டான் ஆமணியில உன்னையனா.
ஆமா இப்ப ஆடியில சுத்தம் பண்ணிருக்காரு. ஒண்ணு ஒண்ணு கட் பண்ண வேணாம், ஒன்னும் சொல்ல மாட்டேன். ஆடியில சுத்தம் பண்ணிருக்காரு, நான் ஆவணியில தான் வந்து கல்லை உண்டுவாரு புதக்கு புதக்கு புதக்குன்னு. ஏழை போட, ஆடியில சுத்தம் பண்ணிட்டு ஆலப்புழா கல்ல ஆவணியில வந்து உண்டுவாராம். அது ஆலப்புழா கல்ல தேவையே இல்லை, சின்ன சித்துக்கள் இருந்தாலே போதும்.
சின்ன தங்கம் செவத்த தங்கம் சின்ன தங்கம் செவத்த தங்கம்
செவத்த தங்கம் சின்ன தங்கம் செவத்த தங்கம்
ஏ என்ன உட்காந்து ஆடுற?
தாய் மணி வணக்கம்.
நான் உட்காந்து ஆடுறேன் பாரு தரவணா. ஏ என்ன உட்காந்து ஆடுற? சின்ன தங்கம்.
செவத்த தங்கம் ஏ செவத்த தங்கம்.
என்ன பண்ற நீ?
உட்காந்து ஆடுறோம்ல,
எதையும் ஆட்டின, இப்ப என்னத்த ஆட்டின?
உட்காந்துதேன் வாயிலோட இருந்து ஆட்டி விடு.
வாயில ஆட்டின, ஆட்டியா ஒழுங்கா?
ஏய் இது உட்கார்ந்து ஆடுறதா?
அப்புறம் படுத்த படுத்துல ஆடுவேனே.
அப்படியா? ஏ போடு
ஏய் வாய்க்கு சரியா தானே கொண்டு வந்தேன்.
ஏய்
வாய் பாடுறது தக்கன சரியா தானே கொண்டு வந்தேன். இவன் எதனாலும் விட மாட்டேன். சின்ன தங்கம்
ஏ செவத்த தங்கம்.
எறும்பு ஆஃபீஸை சுற்றி போட்டேன்னா செத்தே போவாடா. ஏய்
எறும்பு சார்ஜ் வாங்குறதுக்கு கடை இல்லப்ப, அது வாசனை தெம்பா ஆடுற.
சிலிண்டர் பொருத்தி விட்டு எரிச்சு விட்டு போயிடுவேன்.
அது வெறும் சிலிண்டரு.
அது வேற யாரா?
சிலிண்டரு காசு இருந்தா நான் தூக்கி வர முடியுமா? வா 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 வஞ்சி கொடியே வா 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 வஞ்சி கொடியே வா.
சிவரொட்டியவா?
ஏய் இப்படியெல்லாம் வந்தா மூடே இல்லாம போயிருமா?
ஏய் ஏ தவளை குஞ்சு, அடே அடே அடே.
போமா.
ஏய் நான் தாண்டி உன் புருஷன்.
ஆமா இவர் புடுங்கினாரு.
ஏய் நான் தாண்டா, நீ சப்போர்ட்டுக்கு வந்தவன்டா.
நான் தப்பு தான் வந்தவன்.
சப்போர்ட் மொட்டை நாக்கு முட்டை வாடா. இந்த இளைஞர் பூரா வீட்டில் போய் செல்ல நோண்டினாலும் நான் உன்னையே நோண்டுவேன். உன் மேலே நான் என்ன செய்யறேன்?
என்ன செய்ய போற அந்த பிள்ளைய? கொஞ்சம் தெற்கு கழுவு தூக்கிட்டு வரட்டா? இந்த சிலிண்டர் உருட்டி வைக்கிட்டா அதுல நின்றுக்கிறியா?
சிலிண்டர் ஏன்
இப்ப சரி வராதுல, எட்டம் பத்தாது கொஞ்சம்.
தம்பி நீங்கள் மூடிக்கிட்டு இருங்க, எனக்கு லவ் பண்ண தெரியும்.
நான் நான் மூடி முப்பது வருஷம் ஆச்சு.
தம்பி எது எது பேசாதடா. அண்ணே சொந்த பத்திர லவ்
உன் பத்திரத்தை நான் உழைக்கவே மாட்டேன், நீ வாட்டு பத்திரமா வச்சிரு. ஹலோ கொஞ்சம் ஊப்பரு ஊம்பரு ஏத்துப்பா,
அது ஊம்பர்றா. சி ஊப்பர்.
சவுண்டு கம்மியா இருக்கு. ஹலோ ஹலோ கிருணி கிருணி ஏத்துப்பா.
தம்பி மஞ்சப்பல்ல அரைஞ்சு விடுவேன்.
அதை புடுங்கி போடுறியா? ரொம்ப இடஞ்சலா இருக்கு. மருதமணி பாரு இப்ப என்ன அப்பன்னு கொடூரமா
காதல் பண்ண போறேன்.
காதுல ஒண்ணு மூக்குல கூட பண்ணு, எனக்கு தான்.
என்ன பேசுற? என்ன பேசுற?
ஏ
ஏய் கப்பலையும் கொண்டு போய் வித்து போடுவேன்.
ஏய் ஓசு காணாம பாரு, ஞாபகம் வச்சுக்க.
எனக்கு ஓசை இல்லையே.
ஆத்தா இங்கே வா, நான் தான் உன் லவ்வர்.
செவரொட்டி தம்பி, ஒரு செவரொட்டி கிடைக்குமா?
அவன் சிலிண்டர் ஓடுறவன்.
செவரொட்டி கிடைக்குமா
ஆஹா கீறி விட்டுருவேன்.
ஐயா?
இந்த உலகமே இருட்டா கடந்தால் நான் உனக்காக கவட்டுக்குள்ள மெழுகுவத்தியா இருப்பேன். நீ இல்லாத அந்த இதை நான் எது நினச்சி பார்க்க முடியாது. அவன் கிடைக்கான் சூம்பக்காலை.
வாத்தியார் ரொம்ப நேரமாக நிற்கிறாரு.
வாத்தியார் எதுக்கு நிற்கிறார்? ஸ்டூடெண்ட் தானே நிற்கணும்.
இல்லை, நம்ம மேலே ரொம்ப பொன்னாடை போத்துறதுக்கு.
பொன்னாடை போத்துறக்கா?
அவர் மேட்டூர் சொந்த ஊர்.
மேட்டூர் ஐயா ஆசிரியர் பெருந்தகை அண்ணன் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தலாம்.
ரெண்டு பேர்த்துக்கு
எனக்கும் பொன்னாடை போடுகிறார். நன்றி. கணேஷ் போயில சோ வேற நீ ரொம்ப இந்த ஓனர் வந்துட்டார். R S Sundaram my set owner வந்துட்டார். போய் கொலா பூரா யூனிட் இருக்கான்னு பார்த்துட்டு வந்தீங்களா? எங்கே ஓனாரு? எம்கேஆர் அன்பாலயத்துக்கா? ஐயா உங்கள் பேர் என்னங்கய்யா? முருகானந்தம். எந்த ஊர்? சொந்த ஊர்? மதுரை திருப்பாவளை. முருகானந்தம் ஆசிரியர் சார்பாக அன்பாலயத்துக்கு ஆயிரத்தி ஒன்று. நன்றி ஐயா. பள்ளிக்கூடத்து பயிலெல்லாம் அடிக்காதீயா.
உண்மையிலே அவரை நம்ம பெருமைப்படணும் தம்பி. எங்களை வந்து ரொம்ப என்னை தேடி மருதங்குடிக்கு வந்தார் கார் போட்டு, அவரும் அவங்க மனைவியும். அவர் ஒரு வா ஒரு ஆசிரியர் ஆசிரியர் எங்கள் மேலே ஒரு அவ்வளவு பிரியமாக இருக்கிறான்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப அவர் காலடிக்கு தொண்டு செய்யணும். அப்பா அப்பா அவங்கவுங்க ஏறாதீங்க. ஆ போடுங்க.
அண்ணா இதுக்கு விழா கமிட்டி
விழா கமிட்டியா?
அஜித் சார் நண்பர்கள் இவர்களெல்லாம்.
ஏ ஒரு துண்டு தானா? ஏ சந்தோஷ், ஏ வாடா, அவனுக்கு கப்பலிங்க வச்சிருக்க. கணேஷ் போலா கணேஷ் போல போறீங்களா?
சீனி எந்த ஊர் அண்ணே? சாணிப்பட்டி சீனி. எங்கள் மச்சான் சீனி சார்பாக எனக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். வாசி ரேடியோ ஆபரேட்டர் சார்பாக பொன்னாடை போத்தி மருதமணி அண்ணனுக்கு கௌரவப்படுத்துகிறார். நன்றி நன்றி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவ கௌரவப்படுத்திய கிராமத்தவர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் இந்த இளைஞர் நற்பணி மன்றத்தவர்களுக்கும் இளைஞர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்டா எங்களை போடுறது இளைஞர்களுக்கு தான். ஊர் ஊருக்கு கிராமத்துல நடத்தினாலும் மல்லு கட்டி எங்களை நடத்துகிறாங்கன்னு சொன்னால் இளைஞர்களுக்கு உங்கள் பொன்னான பாதங்களை தினமும் நாங்கள் கழுவி கூட விடலாம். எங்கள் உயிரே நீங்கள் தான். எம்கேஆர் மருதமணி பயலுக. கிராமத்தார்களுக்கும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் யூடியூப் மூலமாக அவரவர் கைபேசிக்கு கொண்டு செல்லக்கூடிய
ஏ எல்லாத்தையும் நல்லா சொன்னேன். யூடியூப் தம்பியை பேரை சொல்லுனேன்
அவரா என்ன பேரை சொல்லா போயிருப்பாடா.
தெரியுமாக்க?
ஏய் அவன் பூரா தனம என் கூட வர்றவங்க பேர் தெரியாமையா இருக்கு.
எங்க சொல்லு.
விருமாண்டி, செல்லப்பாண்டி, சுரேஷ், கந்தசாமி, பால்சாமி, கணேச, அவ்வளோதானே? ஆறு பேர் தானே இருக்கீங்க.
ஏலே ஏலே ஏலே, இது எவன் பேர்றா அது?
ஏ சொல்லு.
சரி அடிச்சு விடு அடிச்சு விடு. சுத்தமான உருட்டு.
செக்கு எண்ணெய் எடுத்துக்கிடுவோம்.
நான் சொன்ன பேர் சரியா இல்லையா? அவங்க சொல்ல சொல்ல இல்லைன்ட்டு சரிதானே? அந்த பூரா தலையாட்டுறாங்க.
அவன் உன்ட்ட சமைச்சு வாங்கி திண்டவங்க.
யூடியூப் தம்பி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி சார்பாகவும் எங்களுக்கு பொன்னாடை பொருத்தி ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுத்த திருப்பாலையை சேர்ந்த ஆசிரியர் முருகானந்தம் அவர்கள் அவர்கள் சா அவர்களுக்கும் இங்கே பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய அவங்க மைசெட்டுக்காரங்க வாசுகி வாசுகி மைசெட்டு ஓனர் அவர்களுக்கும் இங்கே இவங்க தான் இன்னும் சுந்தரம் மைசெட்டில் இருந்தால் இன்னும் காசு தருவாங்க.
ஆ வாசுகி மதுரை.
அப்புறமேல ஆளுக்கு ஐநூறு ஐநூறு தருவாங்க. முடிஞ்சு அதே சொ
ஏ அவர் ரொம்ப வேண்டியவர்றா, அப்பயே கொடுத்துட்டாருனே, நீ தூங்கிட்ட.
ஏன் உனக்கு கொடுத்துருப்பாரு, அப்புறம் எனக்கு எப்போ கொடுக்குறது?
சரின்னு சொல்கிறான், அரைஞ்சு விடுவேன்.
சொல்ல முடியாது. கொடுக்க அவங்க இல்லை நான் பாட முடியாது.
அவங்க இல்லைன்னா நான் பாட முடியுமாடா? நம்ம
ஆனால் காசு கொடுக்கல, நாளைக்கு அரிசி வாங்க முடியாதுடா
ஓனர் தலையை பார்த்தா தெரிய வேணாமா எந்த அளவுக்கு போகுதுன்னு.
அப்படி சொல்றியா? அங்கே ஆர் எஸ் சுந்தரன் மைச்செட்டு உரிமையாளர் அவர்கள் சார்பாகவும் நன்றி. அணிந்தவனுக்கு நீ என்னமோ சொல்ல மறந்துட்டேனே. ஆ எங்கள் அப்பா தமிழ்நாடு நாடக நடிகர்.